வி.ஜி.எம் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற லிவர் இன் போக்கஸ் எனும் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாட்டில் நவீன தொழில்நுட்ப சிகிச்சை முறைகள் குறித்து கருத்தரங்குகள், புதிய இணையதளம் துவக்கம், கல்லீரல் நோய் சிகிச்சை தொடர்பான தகவல் புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டதாக வி.ஜி.எம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தெரிவித்தார். வி.ஜி.எம் மருத்துவமனை சார்பாக லிவர் இன் போக்கஸ் எனும் கல்லீரல் நோய் சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. வி.ஜி.எம் மருத்துவமனையின் தலைவர் வி.ஜி. மோகன் பிரசாத் தலைமையில் 3 நாட்கள் கருத்தரங்கம் நடைபெற்ற நிலையில் இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மருத்துவர்கள் வி.ஜி. மோகன் பிரசாத், வம்சி மூர்த்தி, மித்ரா பிரசாத், மதுரா, சுமன், கோகுல் கிருபாசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற மாநாட்டில் கல்லீரல் நோய்கள் மற்றும் அது தொடர்பான சிகிச்சைகள் குறித்து பல்வேறு தலைப்பில் உரைகள், கருத்தரங்குகள் நடைபெற்றதாக தெரிவித்தனர். குறிப்பாக லிவர் இன் போக்கஸ் எனும் இணையதளம் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த தளத்தில் கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சைகள், ஆய்வுகள், சிகிச்சைக்கான நவீன உபகரணங்கள் குறித்த தகவல்கள் என அனைத்தும் இதில் இடம்பெற்றிருக்கும் என தெரிவித்தனர். இந்த வெப்சைட்டில் டெல்லியில் ILBS மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சிவகுமார் ஷரீன் துவக்கி வைத்துள்ளார். அதேபோல இந்தியாவிலேயே முதன்முறையாக கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சைகளுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் நிலையான ஆரம்பகட்ட சிகிச்சைகளுக்கு தேவையான தகவல் அடங்கிய GI therapeutics எனும் புத்தகத்தை வெளியிட்டுள்ளதாகவும், நவீன முறை சிகிச்சைகள் வரை அடங்கியுள்ள இந்த புத்தகம் மருத்துவர்களுக்கு பெரும் பயனாக இருக்கும் என தெரிவித்தார். இந்த புத்தகத்தை கலிங்கா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஆசாரியா வெளியிட்டார். 3 நாட்கள் நடைபெற்ற கருத்தரங்கில் நவீன முறை சிகிச்சைகள், செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள சவால்கள், உலக அளவில் உருவான புதிய மருத்துவ சிகிச்சை குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கில் இந்தியா முழுவதும் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவித்தனர்.
வி.ஜி.எம்.மருத்துவமனை கோவை லிவர் இன் ஃபோக்கஸ் மாநாடு கடந்த 3 நாட்களாக கோவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் 2 நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இரைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் 2 நாட்களிலும், மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ், ஃபேமிலி பிசிஷியன்ஸ், பொது மருத்துவர்கள், MD general medicine, post graduate இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுல வந்து 3 விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று, லிவர் இன் ஃபோக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கோவையிலேயே லிவருக்குன்னு படிச்சு வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள், அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படிச்சு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் ப்ராக்டிஷனர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி therapeutic gastroenterology and hepatology book வந்து டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே. Indian National Association for the Study of Liver தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் ஃப்ரம் கட்டக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டின் வாயிலாக 2024ஆம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை விஜிஎம் அறக்கட்டளை வாயிலாக விஜிஎம் மருத்துவமனை குழு இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றது.
In the north, you have more of alcoholic liver disease, but compared to what we had earlier, now alcoholic liver disease has become the number one disease in the entire country, in the whole of India.
Punjab
But it is more in the north, but still it is the number one disease in the rest of the country also.
இன்னைக்கு உடல் பருமனும் அதே மாதிரி கிராமங்கள்ல வந்து 11% கிராம மக்களுக்கே உடல் பருமன் இருக்கு. நகரங்களுக்கு வரும்போது 30% உடல் பருமன் இருக்கு. ஸோ இதுவுமே ஒரு ஆபத்தான நிலைமை. இன்று மது அருந்துதலும் இந்தியா முழுவதும், அதுதான் எங்க தலைவர் சொன்னது மாதிரி இந்தியா பூரா எல்லா மாநிலங்கள்லயும் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகமாயிட்டே போகுது. அதுவும் இந்த உடல் பருமன், அந்த உடல் பருமனோட இணைந்த கல்லீரல் கொழுப்பு நோய்கள், இது வந்து டயபிட்டிஸ், டிஸ்லிபிடீமியா, கல்லீரல் ரத்தத்துல கொழுப்பு, சர்க்கரை, இந்த மாதிரி நோய்கள்லாம், இதய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது இந்த உடல் பருமன்.
பர்டிகுலராக எந்த ஏஜ் பாதிப்பு அதிகமாக இருக்கு?
மோஸ்ட்லி they are அந்த 30s and 40s, 50s, இந்த third decade, fourth decade, fifth டிகேட்னு சொல்லுவோம். அந்த ஏஜஸ்ல தான் அது அதிகமா இருக்கு இந்த நோய்.
சார், இதோட சிம்டம்ஸ் எப்படி சார்? இதை எப்படி அறிகுறி, இந்த நோய் வருதுன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
You mean அந்த கல்லீரல் கொழுப்பு நோய் சொல்றீங்களா? இப்ப கல்லீரல் நோய் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 ஒருத்தருக்கு வந்து எனக்கு லிவர் எப்படி இருக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம நைட்ல வந்து நல்லா தூக்கம் வருதா, நைட்ல எழுந்து 2-3 வாட்டி யூரின் போக வேண்டி இருக்கா, சுகர்னால இருக்கலாம், இல்ல யூரின் இன்ஃபெக்ஷனால, ப்ராஸ்டேட்னால இருக்கலாம், அதை பத்தி இல்லை. அதெல்லாம் இல்லாம நான் நல்லா இருக்கேன், ஆனா நைட்ல 2-3 வாட்டி யூரின் போக வேண்டி வருது, வெளியூர் பயணம் பண்ணும்போது கால் வீக்கம் வருது. நாலாவதா நம்ம வந்து மாலையில அலுவலகத்திலேருந்து வந்தப்புறம் வீட்டுக்கு வந்தப்புறம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு டாக்டர் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா, கண்டிப்பா கல்லீரல் டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கணும். எனக்கு ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, ஃபேமிலி டாக்டரை பார்த்தாலும் போதும். அதே மாதிரி நம்ம உயரத்திற்கேற்ற எடை இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து 170 சென்டிமீட்டர் உயரம்னா அந்த ஒன்னை எடுத்தோம்னா அந்த 70 கிலோக்கு கீழே இருக்கணும் அவங்க வெயிட். அதே மாதிரி வயிறு சுற்றளவு வந்து 90 சென்டிமீட்டர் கீழே இருக்கணும் ஆண்களுக்கு, ஸோ பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஓரளவு ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வந்து உடற்பயிற்சி, உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒரு வாரத்துல 5 நாட்கள் 40 நிமிஷம் உடற்பயிற்சி எல்லாருமே பண்ணணும், எல்லாரும் பண்ணணும். Nobody is excused. அடுத்தது daily 5 days a week, 40 minutes a day. ஒரு நாளுக்கு 40 நிமிடங்கள், வாரத்துக்கு 5 நாட்களாவது உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம முன்னோர்கள் உட்கொண்ட மாதிரி எளிமையான உணவு உட்கொண்டால் நமக்கு வந்து நோயே வராது. இன்னைக்கு வந்து நாம வந்து இந்த சிறுதானியங்கள், காய்கறிகள், பால் இந்த மாதிரி உணவெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பீட்சா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்ஸு தேவையில்லாம இன்னைக்கு வந்து எங்கேயாவது என்டர்டெயின்மெண்ட்னா நம்ம பார்க்குக்கு போலாமா பீச்சுக்கு போலாமான்னு கேட்காம எந்த ஹோட்டலுக்கு போகலாம், என்ன சாப்பிடலாங்கிறதா இப்ப என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கு. இதை வந்து பொதுமக்கள் அந்த விழிப்புணர்வு வந்து அது மாறலைன்னா இன்னைக்கு வந்து உலகத்திலேயே வந்து இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல், சர்க்கரை நோய்க்கு நாங்க கேபிட்டல்ங்கிறோம். அது போல உடற்பருமன்லையும் 30% இந்தியர்கள் அந்த அர்பன் ஏரியா சிட்டிஸ்ல எல்லாம் இப்போ 30 பேருக்கு இந்த கல்லீரல் கொழுப்பு நோய் இருக்கு, மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இருக்கு. இது வந்து ஆபத்தான நிலைமை. அவர்கள் ஆயுட்காலமே குறைஞ்சிரும். ரெண்டாவது, தலைவர் அவர்கள் சொன்னது போல நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்னால சாவாங்களே தவிர லிவர்னால சாகிறது இல்லை. அதுக்கு முன்னாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதனால நம்ம உடலை வந்து நம்ம பராமரிக்கலைன்னா நாம தான் உண்மையிலேயே முட்டாளாக நம்மை கருத வேண்டும்.
அந்த ஈரல் டோட்டலாமே கொலாப்ஸ் ஆகி டிரான்ஸ்பிளான்ட் உண்டான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி வெயிட்டிங் யாராவது லிஸ்ட் ஏதாவது இருக்கு, அதுவும் ரேஷியோ ஏதாவது இருக்குங்க? இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த டிரான்ஸ்பிளான்ட் லிஸ்ட் இருக்கு. ஸோ அதுல வந்து வெயிட்டிங் லிஸ்ட் கண்டிப்பா இருக்கு. எனக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாது, பட் ஆனா கல்லீரல் போன்ற உறுப்புகள் பற்றாக்குறையில தான் போயிட்டு இருக்கு.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
தமிழ்நாடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியலைங்க sir, I don't know.
ஒரு சுமார் ஒரு 1000 பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தால் நம்ம கிட்ட 10 டிரான்ஸ்பிளான்ட்ஸ் தான் நடக்கும். அந்த ரேஷியோல தான் போயிட்டு இருக்கு.
Yeah,
இன்னுமே நம்மளுக்கு டிரான்ஸ்பிளான்ட்ஸே இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்.
இது சார்ந்த அவேர்னஸ் பொதுமக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்ட், அப்சல்யூட்லி. அது உங்களால தான் முடியும், ஊடகங்களாலையும் பத்திரிகையாளர்களால தான் கொண்டு சேர்த்த முடியும். நேத்து வந்து எல்லா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், ஹெப்படாலஜிஸ்ட், லிவர் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வந்து நின்று ஃபைட் அகேன்ஸ்ட் ஒபிசிட்டி, உடல் பருமனை தடுப்போம் அப்படின்னு எல்லாரும் கோஷம் எழுப்பியிருக்காங்க. We have recorded that. And எல்லாருமே வந்து they supported the marathon. August 11 run for the nation மேரத்தான்ல உடல் பருமனை எதிர்த்து போராட வேண்டும்ங்கிறதா ஒரு மெயின் தீமா வச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.